ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி நல்லதே நினைப்போம் நல்லதே விதைப்போம் அம்மன் அருவாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும் இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு அவசர செய்தியை தான் கொண்டு வந்திருக்கின்றேன் என் தங்கமே உன்னுடைய இல்லத்திற்குள் உன் அம்மா நான் வருவதற்கு பல முறை முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன் ஆனால் உன் இல்லத்தில் இருக்கின்ற இந்த பொருள் என்னை உள்ளே வரவிடாமல் தடுத்து நிறுத்துகின்றது அது மட்டும் அல்லாமல் என் தங்கமே உன்னுடைய இல்லத்தின் வாசலில் இருக்கின்ற இந்த பொருள் உன் தாயானவள் என்னுடைய காலை இடறிவிட்டு விட்டது அதனால் உன் அம்மா என்னால் அங்கே வர முடியாமல் திரும்பி செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என் தங்கமே அம்மா உன் இல்லத்திற்குள் வருவதற்கு ஆசைப்படுகிறேன் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் அதற்கு நீயே தடங்கலாக இருந்துவிடக் கூடாது அல்லவா என் தங்கமே நான் சொல்கின்ற இந்த பொருளை நீ உடனே அப்புறப்படுத்து நீ அப்புறப்படுத்தி இருப்பேன் சாதாரணமாக நினைத்து விடாதே என் தங்கமே என்னால் வர முடியவில்லை என்றால் வேற எந்த தெய்வங்களினாலும் உன் இல்லத்திற்குள் வர முடியாது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே தெய்வம் ஓரிடத்தில் வருகிறது என்றால் அங்கே எப்படி இருக்க வேண்டும் கோவிலில் கருவறையில் இருக்கின்ற தெய்வம் உன் இல்லம் தேடி வருகிறது என்றால் நான் உன் இல்லத்தை கோவிலின் கருவறை போல சுத்தமாக வைக்க சொல்லவில்லை ஓரளவிற்கு தெய்வம் வந்து செல்கின்ற அளவிற்கு உன்னுடைய இல்லத்திலும் உன்னுடைய மனதிலும் தூய்மை இருக்க வேண்டும் அல்லவா என் தங்கமே அதை நீ எப்பொழுதுமே சரியாக கடைபிடித்து கொண்டே இருக்க வேண்டும் நீ உன் இல்லத்திற்கு வந்துவிட்ட பிறகு உன் இல்லத்தில் இருக்கின்ற இடங்களை சுத்தம் செய்துவிட்டு உன் இல்லத்தில் வாசலில் கிடைக்கின்ற இந்த பொருளை நீ கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டாய் அதை நீ பெரிதாக நினைக்காமல் விட்டதுதான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமும் கூட என் தங்கமே உன்னுடைய இல்லத்திற்குள் இந்த தாயானவள் வருவதற்கு பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது நீ நீயே அங்கு உன் இல்லத்திற்குள் என்னை வரவழைக்க விருப்பம் இல்லாமல் திருப்பி அனுப்ப நினைக்கின்றாய் என் பிள்ளையே நான் என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லதை தான் செய்து கொடுக்க வந்து கொண்டிருக்கிறேன் உன் இல்லம் தேடி வந்ததற்கு காரணம் என்ன தெரியும் நான் ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி வரும்பொழுது நீ என்னை அன்போடு அழைக்காவிட்டாலும் இது போன்ற செயல்களை செய்து என்னை அங்கிருந்து விரட்டாமல் விட்டால் போதும் அதை அம்மா உன்னிடத்தில் எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே உன் தாயானவள் எப்பொழுது வேண்டுமானாலும் உன் இல்லத்திற்குள் வர முயற்சி செய்யலாம் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள் நீதான் நீதான் எனக்கு நான் அங்கு வருவதற்கான சூழ்நிலைகளை சரி செய்து வைக்க வேண்டும் என் குழந்தையே பெரும்பாலும் நிறைய பேர் செய்கின்ற தவறுதான் இது உன்னை நான் குறை சொல்லவில்லை நீ தெரியாமல் தான் இதை செய்திருக்கிறாய் ஆனால் நான் சொன்னதை கொண்ட பிறகாவது இதனை நீ செய்யாமல் இருக்க வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன் என் தங்கமே ஒவ்வொரு நாளும் நீ இந்த வாழ்க்கையில் என்ன செய்கின்றாய் ஒவ்வொரு விஷயங்களிலும் எத்தனை எத்தனையோ தெளிவினை பெற்றுக்கொண்டு அதனை நீ செய்து கொண்டிருக்கின்றாய் அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயத்தில் மட்டும் உனக்கு எந்த தெளிவும் இல்லாமல் போவதற்கு காரணம் என்ன தெரியுமா என் பிள்ளையே உன்னுடைய கவன குறைவுதான் தெய்வத்தை வணங்க வேண்டும் தெய்வத்தை இல்லத்திற்குள் அழைக்க வேண்டும் என்று நினைக்கிறாய் இந்த தெய்வம் உன் இல்லத்திற்குள் நிரந்தரமாக குடியிருக்க வேண்டும் என்று நினைக்காமல் விட்டுவிட்டாய் அல்லவா இனிமேலாவது என் குழந்தையே இந்த தவறுகளை செய்யாமல் உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வத்தினுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுக்கொள் இந்த வராகி அத்தனை சாதாரணமான தெய்வம் கிடையாது அவள் அவ்வளவு எளிதாக யாருடைய இல்லத்திற்கும் சென்றுவிட மாட்டாள் அவள் தன்னுடைய பக்தர்களை சந்திப்பதே மிகவும் கடினம் ஏனென்றால் அவளுக்கு தன்னுடைய பிள்ளைகளாக இருப்பதற்கான தகுதிகள் ஏராளம் அத்தனை தகுதிகளையும் ஒரு குழந்தையின் அவளால் நுழையவும் இந்த தாயானவள் நான் அதனால் தானே உன் இல்லத்திற்குள் நுழைவதற்கு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே நீ அத்தனை பாக்கியத்தை செய்திருக்கிறாய் அத்தனை நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லா நல்ல விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வராகி நான் உன் வாழ்க்கையில் செய்கின்ற விஷயங்களை இனிமேல் நீ தெளிவாக புரிந்து கொள்வாய் மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் வரதான் தொடங்கிவிட்டது நீ எதிர்பார்த்த எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்க போகிறது இனிமேல் எதையும் கண்டு நீ பயப்படவும் வேண்டாம் எதற்கும் அஞ்ச வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை நீ செய்கின்ற இந்த ஒரு தவறை மட்டும் திருத்தி கொண்டால் போதும் தெய்வங்கள் எல்லாம் உன்னுடைய இல்லத்திற்குள் நிரந்தரமாக வர தொடங்கி விடுவார்கள் அவர்கள் உன் இல்லத்தில் குடியிருக்க தொடங்கி விடுவார்கள் ஆனால் அதன் பிறகு யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாது உன்னை நெருங்கிவிட முடியாது இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக செய்து உன் வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாமே நீ சரியாக பெற்று கொள்ள வேண்டும் அப்படி என்ன விஷயம் உன் இல்லத்தின் வாசலில் கிடைக்கிறது அப்படி என்ன பொருள் உன்னை தெய்வத்திடம் இருந்து இடைமறித்து பிரித்துவிட்டது அது எந்த பொருளாக இருக்கும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா என் தங்கமே உன் இல்லத்தில் வாசலில் இருக்கின்ற அந்த காலணிகள் தான் செருப்பினை உன் வாசலுக்கு முன் நீ ஒரு நாளும் கலட்டிவிடக் கூடாது அதிலும் குறிப்பாக பூஜைகள் செய்கின்ற நேரத்தில் தெய்வத்தை நீ மரியாதையோடு உள்ளே அழைக்க வேண்டிய அந்த நேரத்தில் செருப்பினை வாசலில் போட்டுவிடக் கூடாது உன் இல்லத்திற்குள் அன்போடு வருகின்ற தெய்வத்தின் காலை அது இடறிவிடும் அல்லவா உன் வராகி அம்மா என் காலையும் அதுதானே இடறிவிட்டது அது தெய்வத்தை அவமதிப்பதாக அர்த்தமாகும் இந்த அவமரியாதையை தெய்வங்களுக்கு ஒரு நாளும் கொடுக்காதே என் தங்கமே இந்த பிரச்சனை எனக்கு மட்டும் அல்ல நான் இந்த விஷயத்தை உன்னிடத்தில் எனக்காக மட்டும் சொல்லவில்லை எல்லா தெய்வங்களையும் நீ வரவழைக்க வேண்டும் அல்லவா எல்லா தெய்வங்களும் உன் இல்லத்திற்குள் தங்கி இருக்க வேண்டும் அல்லவா அப்படியானால் என் பிள்ளையே இதை அனைத்தையும் நீ சரியாக செய்ய வேண்டும் இனி ஒரு நாளும் கவனக்குறைவாக இதை நீ தவறாக செய்து விடாதே எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும் பொழுது இவை எல்லாமே உன் வாழ்க்கையில் தானாகவே உனக்கு நல்லபடியாக மாறுகின்ற சூழ்நிலையை நான் நிச்சயமாக உனக்கு உருவாக்கி தவறுவேன் தவறை செய்யும் பொழுது அது உன்னை விட்டு தட்டி சென்றுவிடும் என்பதை நீ முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் இனி உன் வாழ்க்கையில் என்றுமே உனக்கு சந்தோஷம் மட்டுமே நிலை இருக்கும் என்பதில் எந்தவொரு மாற்று கருத்தும் கிடையாது என் தங்கமே நான் உன் சந்தோஷத்தை உனதாக்கி தருகிறேன் தெரியாமல் இத்தனை நாட்களும் செய்திருந்தால் அதை பற்றி நீ வருந்த வேண்டிய அவசியம் கிடையாது என் தங்கமே இனி தெரிந்தும் அந்த தவறை நீ செய்துவிடாதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன் தெரியாமல் செய்வதற்கும் தெரிந்தே அந்த விஷயத்தை செய்வதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன அல்லவா என் தங்கமே தெரிந்தோ தெரியாமலோ இனிமேல் இந்த தவறுகளை உன் இல்லத்தில் நீ செய்யாமல் இருக்க வேண்டும் அம்மாவின் அன்பினை என் பிள்ளை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டால் போதும் இனி உன்னுடைய வாழ்க்கையை என்றுமே உன் வசம் ஆக்கி தர வேண்டியது இந்த வராகி என் என்னுடைய பொறுப்பு என்னுடைய ஆசிகளை என்றுமே நீ முழுமையாக பெற்றுக்கொண்டிருக்கின்றாய் என்பதை மட்டும் மறந்து விடாதே என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நான் நீ நினைத்ததை எல்லாம் சாதித்து கொடுப்பேன் என் வாழ்க்கையில் நான் நினைத்ததை மட்டும் அல்லாமல் நீ நினைத்ததையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுப்பேன் என்றுமே இந்த வாழ்க்கையை உனதானதாக நான் மாற்றி கொடுப்பேன் என் பிள்ளையே தெரியாமல் செய்த தவறுக்கெல்லாம் அம்மா ஒரு நாளும் கோபப்படுவது கிடையாது மாறாக என் பிள்ளைக்கு அதனை சரி செய்து கொடுத்து உன் வாழ்க்கையில் நல்லதை மட்டுமே நான் நடத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது இந்த அன்பினை பெற்றுவிட்ட பிறகு இனி இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தேகமும் பயமும் உனக்கு தேவையில்லை நல்லதை எல்லாம் நான் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுப்பேன் என் பிள்ளையே நீ மன மகிழ்ச்சியோடு இன்றைய நாளை கடந்து வா என்றுமே உனக்கு வெற்றிதான் என் பிள்ளையின் மன உனக்கான சந்தோஷத்தை நான் ஒளித்து வைத்திருக்கின்றேன் வெற்றியை என்றுமே நான் உனதாக மாற்றி தருகின்றேன் இல்லைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும் ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி